ராவோட ஒரிஜினல் கேரக்டர் இதுதான் அப்படின்னு சொல்லி டேரக்டா டிரெக்டர் ஒருத்தவர் ஓப்பன்டா கொடுத்திருக்காரு அதாவது இன்னைக்கு இருக்கக்கூடிய தென்னிந்திய சினிமாவில் லேடி சூப்பர் ஸ்டார் என்று ரசிகர்களால அன்போடு அழைக்கப்படுபவங்க தான் நைதாரா தற்போது இவங்க ராக்காய் என்ற மிரடல் ஆக்ஷன் ஃபிலிம்ல நடிச்சிட்டு இருக்காங்க சினிமாவில் நடிப்பதை தாண்டி தன்னுடைய குழந்தைகள் மற்றும் கணவருடன் நேரத்தை செலவிடுவதை வழக்கமாக வச்சிருக்காங்க நைதாரா தொடர்ந்து நயன்தாரா குறித்து பல சர்ச்சைகள் உலாவந்த மையமாக இருந்துட்டு இருக்கு இந்த நிலையில நயன்தாராவோட கேரக்டர் கேரக்டர் குறித்து கேட்டவன் படத்தோட டிரெக்டர் நந்து சில விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காரு அதுல நாம் சினிமாவில் பார்க்கக்கூடிய நயன்தாரா வேறு நிஜ வாழ்க்கையில பார்க்கக்கூடிய நயன்தாரா வேறு அதாவது படத்தில் பார்ப்பது போன்று அவரிடம் எந்த ஒரு திமுறும் இருக்காது அனைவரிடமும் சகஜமாகவும் அன்பாகவும் பழகுவார் அவருடைய கைகளால் சமைத்து கொடுப்பார் ஒரு மேன்லி ஆட்டிடியூட் தான் நயன்தாரா கிட்ட இருக்குமே தவிர மற்றவர்கள் அவங்களை குறித்து குறை சொல்லக்கூடிய விஷயங்கள் அப்படின்றது எதுவுமே கிடையாது இது எல்லாமே பொய்யானது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு என்னதான் இவர் ஒரு பக்கம் நயன்தாரா பத்தி பாசிட்டிவாக பேசியிருந்தாலுமே இன்னொரு பக்கம் அவங்க கூட ஒர்க் பண்ண ப்ரொடியூசர்ஸ் டேரக்டர்ஸ் எல்லாமே வந்துட்டு நயன்தாரா ஒரு ஆட்டிடியூட் கேர்ள் அப்படின்னு சொல்லிட்டு நயன்தாரா மேலே நிறைய கிரிட்டிசைஸை முன்வைக்கிறாங்க ஸோ இவங்க ரெண்டு பேத்துல அதாவது இவங்க சொல்லக்கூடிய ரெண்டு டீம்ல யார் சொல்றது உண்மை யார் சொல்றது பொய் அப்படின்றது அவங்க கூட இருந்து ரியலா பழகின பர்சனுக்கு மட்டும்தான் தெரியும் ஸோ நயன்தாரா பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அவங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்றத உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க